பாருங்க எப்படி ஒரு அஞ்சு கிலோ வரும். சரியான சைஸு டூ கேஜி.
வணக்கம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஒரு சரியான Cat Fish மாட்டிருக்கு பாருங்கள். சரியான மீன்.
காய்ஸ், சரியான சைஸு லாக்கு தரம் முரட்டு தரமாக இருக்கு காய்ஸ். தேடு தூண்டில மாட்டிட்டு காய்ஸ் பாருங்க. வீடு எடுக்க கரெக்டாக செட் ஆகலை. என்னன்னு தூக்கி கரையில் போட்டாச்சு. ஒட்டில் தான் கொல்லி இருக்கு. சரியான மாடு தேட பாருங்க காய்ஸ், எவ்வளோ பெருசு. சரியான சைஸு. கொழுவு இப்போ தான் விட்டுருக்கு, கொழுவே நிமிந்துட்டா கைஸ். சரியான கைஸ் பாருங்க எப்படி ஒரு அஞ்சு கிலோ வரும். சரியான சைஸு டூ கேஜி. பாருங்க முரட்டு சைஸுனா முரட்டு சைஸு. பாருங்க சைஸை, சரியான சைஸில் மாட்டியிருக்கு. வாடை பார்த்தா தெரியும். வாடை என்ன கீழே போகும். இதில் தான் மாட்டிச்சு. ஒரு மாதிரி பட்ட சைஸு. தூக்கி எடுக்க முன்னாடி மீன் விட்டுறோம்.
காய்ஸ், ஃபைனலாக நம்ம பிடிச்ச மீன்லாம் பாருங்கள். நம்ம ராஜா பாய், கேப்டன் பாய், நிறைய மீன் பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு. பரவாயில்ல.
இந்த மீன் இருக்குல்ல.